Bigg Boss season eight நிகழ்ச்சி விறுவிறுப்பா இப்போ ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீசன்ல தான் கிட்டத்தட்ட ஐம்பதாவது நாட்களை தாண்டியும் கூட கண்டஸ்டன்ட்ஸ் அதிகமா இருக்காங்க. மேலும் இந்த சீசன்ல ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் பண்ற பல விஷயங்கள் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை மட்டும்தான் உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா நடிகர் அருண் பிரசாத் அவர்கள் கடந்த சில நாட்களாகவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மத்த கண்டஸ்டன்டோட கேம் பிளான பத்தி பேசுற அப்படின்ற பேர்ல ரொம்பவே கேவலமா பேசிட்டு வராரு. இத பார்த்துட்டு சமூக வலைதளங்கள்ல இவரை மட்டும் இல்லாம இவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்ற நடிகை அர்ச்சனா அவர்களையும் சேர்த்து திட்டிட்டு வராங்க. இந்த நிலையில இத பார்த்துட்டு நடிகை அர்ச்சனா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் என்னோட வாழ்க்கையில இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பல தடைகளையும் பல போராட்டங்களையும் தாண்டி தான் வந்திருக்கேன். ஆனா அதுல உள்ள கடின உழைப்பை பார்க்காம அது தவிர்த்து வேற சில விஷயங்களுக்கு என்னோட பேரை இழுத்து தப்பா பேசுறது கஷ்டமா இருக்கு. நடிகர் அருண் பிரசாத்தும் நானும் வேற வேற விருப்பங்கள் இருக்கிற வேற வேற நபர்கள். அவர் என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்றதுனால அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணிருந்தேன். அதுக்குன்னு அவர் பண்ற எல்லா விஷயத்துக்கும் என்னால பொறுப்பு ஏத்துக்க முடியாது. இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்காக போராடினதை மக்கள் மறக்கிறத நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த இடம் ஒண்ணும் எனக்கு அவ்வளோ ஈஸியா கிடைக்கல, கடின உழைப்பால மட்டும்தான் வந்தது. நீங்க என் மேல காட்டின அன்பை என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஆனா எனக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்துல என்னை பத்தி தப்பா பேச வேணான்னு கேட்டுக்கிறேன். நானும் ஒரு மனுஷிதான், எனக்கும் வலிக்கும் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாவும் உருக்கமாவும் சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் நடிகை அர்ச்சனாவுக்கு ஆதரவா பேசிட்டு வராங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அர்ச்சனா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நடிகர் அருண் பிரசாத் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ற விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.